செம்ம குஷியில் ஸ்டாலின்! பாஜகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த முக்கிய தலைகள், அதிர்ச்சியில் பாஜக. அதாவது தமிழகத்தில் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அரசியல் மாற்றங்கள் வேகமெடுத்து வருகின்றன. பல மாவட்டங்களில் கட்சிகள் மாறி மாறி இணையும் அரசியல் நிலைப்பாடுகள் அதிகரித்துள்ளன. கடலூர் மாவட்டத்தில் பாஜக விவசாய அணியின் துணைத் தலைவர் செல்வராசு திடீர் முடிவாக கட்சியிலிருந்து விலகினார். தொடர்ந்து அமைச்சர் கணேசன் முன்னிலையில் திமுகவில் இணைந்து புதிய அரசியல் பயணத்தை தொடங்கினார். செல்வராசுவின் மாற்றத்துடன் அவருடன் இருந்த 100க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களும் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இது திமுகவிற்கு உறுதிப்பாட்டை கொண்டு வரும் வகையில் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த கட்சி தாவல் அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாக உள்ளது. வரவிருக்கும் தேர்தல் சூழ்நிலையில் இப்படிப்பட்ட இணைப்புகள் மேலும் உருவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. செல்வராசுவின் திமுக இணைப்பு கடலூர் மாவட்ட அரசியல் செல்வாக்கில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் இவ்வாறான மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெறும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசியல் களம் இன்றைய தேதிக்கு 5 முனை போட்டியாக மாறியுள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் தராஷியாம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசியலில் தற்போதைய கள நிலவரம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் தராஷியாம் பிரபல யூடியூப் சேனலுக்கு அளித்த நேர்காணலில் கூறியுள்ளாவது, திமுக கூட்டணியோடு சேர்த்து பலமாகத்தான் உள்ளதாக தெரிவதாகவும் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கிற எண்ணம் பெரிய அளவுக்கு இருப்பதாக தெரியவில்லை என்றும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். ஜூனியர் விகடனில் செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் பாஜகவின் மாஜி ஒருவர் பெரிய அளவில் நில பரிவர்த்தனை செய்துள்ளார் என்றும் பத்திர பதிவுத்துறை அதிகாரிகள் கோவையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று பதிவு செய்து உள்ளனர். இதற்கு உதவியது மதுரையைச் சேர்ந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் என்றும் இது நடந்து சில வாரங்கள் ஆகிறது, தற்போதுதான் பொதுவெளிக்கு வந்துள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாரை இப்படி சொல்கிறார் என்று நான் மக்களின் யூகத்திற்கே விட்டு விடுகிறேன். ஆனால் ஏதோ ஒன்று இருக்கிறது மாதிரிதான் நான் உணர்கிறேன். அண்ணாமலையின் சிறப்பே அவர் திமுகவை எதிர்ப்பதுதான். அண்ணா பல்கலைக்கழகம் முதல் அனைத்து விஷயங்களுக்கும் திமுக எதிர்ப்புதான் பிரதானம். அதன் காரணமாகவே அவருக்கு அரசியல் ஒளிவட்டம் கிடைத்தது. தற்போது திடீரென புகழ்ந்து பேசுகிறார் என்றால் பிம்பம் சிதையும். இதன் பின்னணி என்ன என்கிற சந்தேகம் வரும். அண்ணாமலை மீது பாஜக மேலிடம் அதிருப்தியில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கும் என்று அதற்கு தோதாக பேச ஆரம்பித்துள்ளார். அவர் மீது பாஜக தலைமை நடவடிக்கை எடுப்பதற்கு அவரிடம் பதவியும் இல்லை. அண்ணாமலை தனக்கான வாய்ப்பை டெல்லியில் தேடியிருப்பார். ஆனால் அதற்கான கிரீன் சிக்னல் எதுவும் கிடைக்கவில்லை.
அமித்ஷா வைத்த குறி தப்பவே தப்பாது என்று பேசுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தால் எல்லாம் தப்பு கணக்காகவே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு செங்கோட்டையன் வீட்டிற்கு ஆதரவாளர்கள் சாறை சாறையாக வந்து ஆலோசனை மேற்கொள்கிறார்கள். செங்கோட்டையனுக்கு திடீர் புகழ் நிறைய கிடைக்கிறது. ஊடகங்கள் போட்டி போட்டு கொண்டு கவர் செய்கின்றனர். அதிமுகவை திமுக பலவீனப்படுத்துவதாக சொல்வது பைத்தியக்காரத்தனமாகும். அதிமுக பலவீனமான பிறகு திமுக பயன்படுத்த நினைக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். செங்கோட்டையனின் நெருங்கிய வட்டாரங்கள் உள்ள பலரையும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் நீக்கிவிட்டனர். ஜெயலலிதா இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கிற போது அவரது வசீகரம் காரணமாக அது பெரிதுபடுத்தப்படாது. இந்த விவகாரத்தின் பின்னணியில் பாஜக இருக்கிறது என்று எனக்கு தொடக்கம் முதலே சந்தேகம் உள்ளது. அதிமுக பலவீனப்பட்டால் அது பாஜகவுக்கு லாபம்தான். அதிமுகவின் இடத்தை பிடிக்க விஜய் முயற்சிக்கிறார். அவர் சனிக்கிழமை சனிக்கிழமைகளில் டூர் பிளான் போட்டுள்ளார். சனிக்கிழமை டூர் பிளான் போட்டிருக்கும் ஒரு அரசியல்வாதியாக விஜய் மாறிவிட்டார். அப்போது தமிழ்நாடு அரசியல் எதை நோக்கி செல்கிறது? திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு பாதையில் பயணம் போய்க் கொண்டிருக்கிறது. ஆட்சி மீது அதிருப்தி, குறைபாடுகள் இருக்கிறது. ஆனால் அந்த அலை பாதிக்காது என்று அண்ணாமலையே சான்றிதழ் கொடுக்கிறார். அது ஒரு தனி ரகமாக ஓடுகிறது. அதிமுக வெற்றி பெறுவதற்கு உழைப்பது போன்றே தெரியவில்லை. அமித்ஷா வைத்த குறி அது தனியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒட்டு மொத்தத்தில் அமித்ஷா பிடியில் அதிமுக உள்ளது என்றுதான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் அமித்ஷாவின் இலக்கை அதிமுக அடையுமா என்பதிலும் சந்தேகம் உள்ளது. விஜயின் டூர் மழைக்காலத்தில் பொய் மட்டுமே. அப்போது பலதரப்பட்ட திட்டங்களுடன் டூர் பிளானை வகுக்க வேண்டும். முதலில் டூர் பிளான் வகுப்பதில் செங்கோட்டையன் நிபுணர். அவர்தான் விஜய்க்கு டூர் பிளானை வடிவமைக்கப் போகிறார் என்று சொன்னார்கள். கடைசியில் பார்த்தால் அப்படியும் இல்லை. அப்போது தமிழக அரசியலில் பல தலைவர்கள் அவரவர் வழியில் பீத்து கொண்டு போகிறார்கள். நோக்கம் ஒன்றுதான், நிலைநிறுத்திக் கொள்வது. 75 வயதுக்கு பிறகு அரசியலில் நிலைநிறுத்திக் கொள்ள போராடுகிறார்களே என்கிற போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. மீண்டும் பழைய கூட்டணிக்கு செல்வதில் அதிமுகவுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. கூட்டணி என்பது திட்டமிட்ட முடிவுகள் எதுவும் கிடையாது. அந்தந்த தேர்தலுக்கு எடுக்கின்ற முடிவுதான். அதிமுக மீண்டும் செங்கோட்டையனை சேர்த்து கொள்வார்களா என்றால் சேர்த்து கொள்வார்கள். நமக்கு தேவை அவர் இருந்தால்தான் வாக்குகள் வரும் என்றால் எம்ஜிஆர் எஸ்டிஎஸ்ஐ சேர்த்து கொண்டது போல, காளிமுத்துவை ஜெயலலிதா சமரசம் செய்தது போல அப்படி செங்கோட்டையனையும் சேர்த்து கொள்வார்கள்.
அரசியலே அப்படிதான், நமக்கு தேவை என்றால் தானாகவே இறங்கி போவோம். எனவே அரசியலில் எதுவும் முற்றான முடிவுகள் இல்லை. 2026 தேர்தலுக்கு என்ன ஆகும்? என்ன வேண்டுமானாலும் பார்க்கலாம். 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இப்படியான குழப்பங்கள் நீடிப்பது ஒன்று விஜய்க்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவருக்கு வாக்கு வங்கி கூடும். அவர் கூட்டணியில் புதிய கட்சிகள் இணையும். இரண்டாவது, அப்படி எதுவும் நடக்கவில்லை என்றால் ஐந்தாவதாக ஒரு அணி வரும். பாமக நிறுவனர் ராமதாஸ் என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. திமுகவில் 30 முதல் 40 இடங்கள் வழங்க வாய்ப்பு இல்லை. எனவே ராமதாஸ் ஐந்தாவது அணியை நோக்கி செல்கிறார். எனவே தற்போதைய சூழலில் திமுக அணி, அதற்கு எதிராக நிறைய அணிகள் வரும் என்றுதான் நினைக்கிறேன். இன்றைய தேதிக்கு சீமானையும் கணக்கில் எடுத்து பார்த்தோம் என்றால் 5 முனை போட்டியாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகளில் திமுக முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் புதிதாக உறுப்பினர்களை சேர்ப்பதில் தொடங்கி பூத் ஏஜென்ட்டுகளை நியமித்து அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது வரை தேர்தல் அடித்தளத்தை திமுக ஸ்ட்ராங்காக்கி வருகிறது. SIR பணிகளில் கூட அதிமுக பூத் ஏஜென்ட்டுகளை விட திமுக பூத் ஏஜென்ட்டுகள் தீவிரமாக பணியாற்றி வருவதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் மாற்று கட்சியினரை திமுகவில் இணைக்கும் அசைன்மெண்ட் மிக முக்கியமான ஒன்று. அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பிற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை திமுகவில் சேர்க்கும்படி முதலமைச்சர் mkstalin அமைச்சர்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் களத்தில் தீயா இறங்கி வேலை செய்து வரும் திமுக அமைச்சர்கள் மாவட்டம் தோறும் கொத்து கொத்தாக மற்ற கட்சி நிர்வாகிகளை திமுகவில் இணைத்து வருகின்றனர். அதேபோல் மாற்று கட்சியிலிருந்து திமுகவில் இணையும் முக்கிய புள்ளிகளுக்கு பொறுப்பு வழங்குவதிலும் ஸ்டாலின் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். 2021ஆம் ஆண்டு அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் பழனியப்பனுக்கு தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாஜலத்துக்கு ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டு உள்ளது. 2020ஆம் ஆண்டு திமுகவில் சேர்ந்த முன்னாள் MP லட்சுமணனுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கியுள்ளார் ஸ்டாலின். அதேபோல தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்த VP Kalairajan திமுகவில் இணைந்த பிறகு அவருக்கு இலக்கிய அணி செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் கூட அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த முன்னாள் MP Anwar ராஜாவிற்கும் ஓபிஎஸ் அணியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த மனோஜ் பாண்டியனுக்கும் திமுகவில் முக்கிய பதவிகள் வழங்கப்பட்டது.
தற்போது அதிமுக அமமுக வரிசையில் பாஜகவினர் திமுகவில் இணைய ஆரம்பித்துள்ளனர். திருமங்கலம் அருகே பாஜக பொருளாதார பிரிவு மாவட்ட செயலாளர் உள்பட 50க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளிக்குடியில் உள்ள திமுக அலுவலகத்தில் மாவட்ட பொருளாதார பிரிவின் பாஜக மாவட்ட செயலாளர் ராஜசேகர் மற்றும் விளையாட்டுத்துறை மாவட்ட செயலாளர் ராஜசேகர் உள்பட 50க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் தங்களை திமுகவில் இணைத்து கொண்டனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.